Welcome to face mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா தொடர் தோல்வி, எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கலை. ஸோ இந்த கொடநாடு கொலை கொலை வழக்குமே ஒரு சம்மந்தப்பட்டது தான். ஸோ அதனால தான் எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு பணிஞ்சு போகிறாரு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சொல்லியிருந்தார். ஸோ இந்த தொடர் தோல்விக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நேற்றுக்கு அதிமுக ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கியிருப்பார். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சசிகலா தான் பார்த்தீங்கன்னா செங்கோட்டை பின்னாடி இருக்கதா சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அது உண்மையிலே இல்லை. ஸோ வேலுமணி தங்கமணி தான் இருக்கதா டெல்லி ஒரு அடி அறிவுறுத்தல் தான் இப்படி இப்படி நகர்ந்துட்டு இருக்காரு, காய் நகர்த்திட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. செங்கோட்டையன் பேசும்போது கூட சொல்லியிருந்தாரு, இந்த இரட்டை இலை சம்மந்தப்பட்டது அதிமுக இபிஎஸ் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா கேட்கும்போது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம் ராஜ்யசபா எம்பி தான் பார்த்துக்கிறோம், நாங்கெல்லாம் எங்கெங்கே பார்க்குறோம், அவர் தானங்க பேட்டி கொடுக்குறன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மனம் உடைஞ்சு இது வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா அவரோட கோபத்தை கொட்டியிருந்தாரு. ஸோ நான் எவ்வளோ பெரிய சீனியர், நான் பேசக்கூடாதான்ற மாதிரி ஒரு கேள்வி. ஸோ யாருமே பேசக்கூடாது, ஸோ அவர் மட்டும் தான் பேசணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு உத்தரவு உள்ள போட்டிருக்காது நல்லா தெளிவாகவே தெரியுது. செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையம் தாண்டினா பார்த்தீங்கன்னா அவருக்கு செல்வாக்கு இல்லைன்னு தெரிஞ்சோடனே இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார். ஸோ அவர் கோபிச்செட்டிப்பாளையம் இப்போ தவிர்த்து பார்த்தீங்கன்னா வேற எங்கேயும் செல்வாக்கு இல்லைன்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் சொன்னோன்னே உடனே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் பக்கத்தில் இருக்க மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்கூட்டம் போடுறாரு, பக்கத்தில் இருக்க ஒரு சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுக்கூட்டம் போடுறாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தெரியுது தெளிவாக எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து சேலஞ்ச் விட்ற ஒரு மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஓநாயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடும் ஒன்றிணைய முடியுமான்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதெல்லாம் அவர்கிட்ட கேட்டுக்கோங்க, ஏன்ட்ட எதுக்கு எங்கே கேட்குறீங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மூஞ்சி அடித்த மாதிரி பேசியிருந்தார். ஸோ இதுவும் சரி. ஸோ வரிசையாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி போட்டோக்கு நிகராக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கொங்கு புல்லிட்டில் வந்து போஸ்ட்டை பார்க்கப்படுச்சு. எடப்பாடி பழனிசாமி எதிர்க்க மனநிலைக்கு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்துட்டு தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்க நிறைய பேரும் பார்த்தீங்கன்னா இப்போ செங்கோட்டையன் வந்து நீக்கிடலாமான்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி முடிவு எடுக்கும்போது அப்படி அறுபது சிலமாக நீங்கள் வந்து நீக்கினீங்கன்னா உங்களை நீக்கிடுவாங்க பொதுச்செயலாளர் பதவியிலேருந்து. ஏன்னா இப்போ ஓபிஎஸ் நீக்கும் போது எல்லாருமே ஒன்றிணைஞ்சு பார்த்தீங்கன்னா நீக்கினாங்க. ஆனால் இப்போ செங்கோட்டையன் நீக்கும் போது பார்த்தீங்கன்னா செங்கோட்டை எம்ஜிஆர் காலத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சர் இருந்தவர், ஜெயலலிதா பீரியடில் அமைச்சர் இருந்தவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கிட்ட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், அதே மாதிரி ஜெயலலிதா கிட்டேயும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு காரியம் கொடுத்தாங்கன்னா நான் நான் வேகமாக வந்து முடிச்சு காமிப்பேன். இது எதை சொல்ல வர்றேன்னு பார்த்தீங்கன்னா நான் ஜெயலலிதா கூடயும் பணியாற்றிருக்கேன், எம்ஜிஆர் கூடயும் பணியாற்றிருக்கீங்க, நான் அப்படி நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், நீங்கள் யார்கிட்ட ஒர்க் பண்ணிருக்கீங்க? எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கூட எல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி இணைஞ்சு பயணிக்க வாய்ப்பே இல்லை. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்னிங் மாதிரி கொடுக்குறாரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதாட்ட ரொம்ப இணக்கமாக இருந்திருக்கேன். அதே மாதிரி டெல்லியோட பார்த்தீங்கன்னா அமித்ஷாவோட வந்து இந்த மகார சிவராத்திரியில் மீட்டிங் ஒரு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து நடத்தப்படுறதா சொல்லியிருந்தாங்க. பட் அது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நடந்துச்சுன்றதை இன்னும் தெளிவாக தெரியல. ஸோ அது ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வெளியே வந்தோன்னா நிறைய தெரிய வருன்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்க கூட இப்போ ஒன்றிணைந்த திமுக உருவாக்கணும், இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சது எல்லாம் தப்புன்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டரை கோடி தொண்டர்கள் இருந்தாலே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனில் வாக்கு வாங்கிடலாம். ஆனாலும் வாக்கு வாங்க முடியும்னா இப்போ அதிமுக அந்தளவுக்கு மோசமாக இருக்காங்க கேட்டிங்கன்னா இந்த அளவுக்கு மோசமாயிருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி முடிச்சுட்டு இருக்காதுன்னு தகவல் வெளியாக இருக்குது. அதன் விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே ஒரு குரூப் ஃபார்மேஷன் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் நடந்துருக்கு. இந்த மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா வேலுமணி மகன் திரு அதாவது திருமண விழாவில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு மத்திய அமைச்சர் கலந்து போகிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவங்கள ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அமித்ஷாலேருந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து நிர்மலா சீதாராமன், ராஜ்நாத் சிங் சொல்லிட்டு பதினெட்டு மத்திய அமைச்சர்கள் ஒரே இடத்துல பார்த்தீங்கன்னா வர்றதெல்லாம் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். அப்போ வேலுமணிக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குன்றதை பார்த்தீங்கன்னா காமிக்கிற தோணி தான் இருக்குது அதிமுகவில். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லையான்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எடப்பாடியை டம்மியாக்குறது தான் இவங்க வர்றாங்க. அதே மாதிரி கூட்டணி பேச்சுவார்த்தை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட பெரிய லெவலில் இப்போ நடத்துகிற மாதிரியே ஒரு முயற்சியில் பாஜக இல்லை. பாஜக தலைமையே வந்து மாற்ற சொல்லுங்கன்ற மாதிரி வந்து இப்போ ஒரு அழுத்தம் கொடுத்துட்ருக்காங்க. பாஜக என்ன சொல்கிறாங்கன்னா அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தடை தலைமை இருக்கக்கூடாது, செங்கோட்டையன் தலைமையை கொண்டு வந்தாங்க வாங்கன்ற மாதிரி பார்த்திங்கன்னா வேலுமணிக்கெலாம் சொன்னதாக சொல்கிறாங்க. ஸோ இது எதனால் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையை மாற்ற சொல்லி அண்ணாமலையை மாற்ற சொல்லி தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் சொல்லிகிட்டு இருந்தார். அண்ணாமலையை மாத்திரம் நான் வந்து கூட்டணிக்கு வந்துடுவேன்னு சொல்லிட்டு. பட் அண்ணாமலையை மாற்றினாலும் கூட்டணிக்கு உங்கள் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசாமல் கெஞ்சுறதுல எடப்பாடியை மாற்றிடலான்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்திங்கன்னா வந்துட்டார் டெல்லியிலேருந்து அப்படின்ற மாதிரி விஷயம் போயிட்டுருக்கு. ஸோ அங்கே கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே வந்து நடத்தாத பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல்றாங்க. இன்னொன்று வந்து எடப்பாடியோட மகன் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு நாள் போய் வந்து டெல்லியில் காத்திருந்தார் அமித்ஷா பார்க்க. ஆனால் பார்க்க முடியல. வேலுமணி பார்த்திங்கன்னா திருமண விழா பத்திரிக்கை கொடுக்க டக்குன்னு உள்ளே போய் நுழைஞ்சு பார்த்துட்டு டக்குன்னு வந்துட்டார். ஸோ அமித்ஷாட்ட பார்த்திங்கன்னா இவ்வளோ செல்வாக்கு பார்த்திங்கன்னா வேலுமணிக்கு இருக்கான்ற ஒரு கேள்வி. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை கேட்டிங்கன்னா அப்படி இல்லாத ஒரு பிம்பத்தை இப்போ உருவாக்கிட்டாங்க. இப்போ செங்கோட்டையன் கூட பார்த்திங்கன்னா மத்திய அமைச்சர்கள் ஒரு பேர் நாலஞ்சு பேர் பேச ஆரம்பிச்சிட்டாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய லெவலில் வந்து இப்போ செல்வாக்கு இல்லாத ஒரு மண்ணில் தான் காணப்படுதுன்ற மாதிரி விஷயம் போயிட்டுருக்கு. அதே மாதிரி ஓபிஎஸ் பேட்டி கொடுக்கும்போது கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, எடப்பாடி பழனிசாமி இப்போ ஆலோசனை கூட்டத்தில் பேசியிருக்காராம், ஒரு முப்பது முன்னாள் அமைச்சர்களை வச்சு எப்படியா ஜெயிச்சு நான் எதிர்க்கட்சி தலைவர் ஆகிடலாம்ன்ற மாதிரி எண்ணத்தில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி பிடிக்கிற மாதிரி இல்லையான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த முப்பது எம்எல்ஏக்கள் ஜெயிச்சு எதிர்க்கட்சி தலைவராக கூட இந்த மனநிலைக்கே இருக்கார். அந்த அளவுக்கு ஜெயிச்சாலே போதுன்ற மனநிலைக்கு. ஏன்னா ஃபுல்லாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றப்ப எடப்பாடி பழனிசாமி உணர ஆரம்பிச்சாரு. இதெல்லாம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா மனசு வருத்தமாக தான் இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே அதிமுக ஒன்றிணையமாக கேட்டிங்கன்னா இப்போ டிசம்பர் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் நாங்கள் ஒன்றிணைஞ்சிருவோம், டிசம்பருக்குள்ளே ஒன்றிணையத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் ஓபிஎஸ். என்னங்க டிசம்பரு இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீ கிட்ட வரும்போது ஒன்றிணைவோம் அப்படியே சொல்லிட்டு போகிறீங்களான்னு கேட்கும்போது, ஒன்று இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க, ஒன்றிணைனா இப்போ ஓபிஎஸ் சுயேட்சையாக நிற்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதான் தகவல் வெளியாக இருக்குது. ஸோ அவரோட போடி நாயக்கர் தென் மாவட்டங்களே நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி நின்ற பட்சத்தில் அவர் ஜெயிச்சிருவார். எடப்பாடி பழனிசாமி தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க முன்னாள் அமைச்சர்கள் வந்து ஒரு செக் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ஒன்றியம் இல்லை ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னா ஒரு சின்ன முடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ சின்னத்தை முடக்க பார்த்தீங்கன்னா வேலுமணி தங்கமணிலாம் விட மாட்டாங்க. அதுக்குள்ளே ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறது தான் அதிகப்படியான சாத்தியங்கள்ன்றதான் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து தெரியுது தெளிவாக எடப்பாடி பழனிசாமிக்கு எவ்வளோ பெரிய நெருக்கடி கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த விஷயமா எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா தட்டி கழிச்சிட்டே போயிருக்காரு. ஸோ முன்னாள் அமைச்சர்கள் ஒரு ஏழு எட்டு பேர் இப்போ பேசுனாங்கல்ல, ஸோ அவங்ககிட்டலாம் வந்து இல்லைப்பா பேசிக்கலாம், அப்புறமேட்டு பேசிக்கலாம் அப்புறமேட்டு பேசிக்கலாம்னு சொல்லிட்டு நாட்களை கடத்தி இப்போ அதிமுகன்ற ஒரு கட்சியை இல்லாமல் காலி பண்ணிடுவார் போல எடப்பாடி பழனிசாமி. அந்த மனநிலைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டாங்க. ஏன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆட்காளர்கள், அதாவது தொண்டர்கள் இப்போ வாக்களிக்கிறதே பார்த்தீங்கன்னா கம்மியாகிட்டே வர மாதிரி இருக்குது. ரெண்டரை கோடி தொண்டர்கள் வந்து வச்ச ஒரு ஏக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டரை கோடி வாக்கள் கூட வாங்க முடியல. இப்போ எப்பயுமே பத்து வருஷம் ஜெயலலிதா இருக்கும்போது ரெண்டரை கோடி தொண்டர்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு ரெண்டு மூணு கோடி தொண்டர்களாச்சும் மாறிக்கணும். ஆனால் அந்த தொண்டர்கள்லாம் எங்கே போனாங்கன்னே தெரியலன்ற ஒரு கேள்வி இருக்குது. அதிமுகன்ற ஒரு பலமான கட்சி, எம்ஜிஆர் ஜெயலலிதா வழிநடத்த கட்சி, தொண்டர்களை பார்த்தீங்கன்னா வாக்களிக்கிறதே ஒரு கஷ்டமாக போச்சு. அதே பூத் கமிட்டிலாம் பார்த்தீங்கன்னா பூத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூத் ஸ்லிப்பு கொடுக்கறதுக்கே ஆள் இல்லைன்ற மாதிரி ஓபிஎஸ் சொல்லியிருந்தார். ஸோ அதுவுமே ஒரு தோல்வி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தொண்டர்களோட தயவு இல்லாமல் ஜெயிக்க முடியாது. நீங்கள் காமனாக வந்து தொண்டர்கள் தான் நம்மளுக்கு ஓட்டு போட்டு மொதல் ஜெயிக்க வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொதுமக்கள். ஸோ அந்த தொண்டர்களே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பின்வாங்கிட்டாங்க. அதே மாதிரி அதிமுகவுக்கு ஓட்டு போடுறதுல மக்கள் கூட கொஞ்சம் விரும்பாத போய் நிலை பேசி, ஏன்னா இவங்க கூட உட்கட்சி சண்டை இருக்குது, இவங்களுக்கு போடுறது போல பார்த்திங்கன்னா திமுகவுக்கு அதுவுமே திராவிட கட்சி தான் போட்டு போயிடுவாங்க. ஸோ நம்ம ஒற்றுமையாக தான் இருக்கணுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் சொல்லியிருந்தார். அது வந்து பார்த்திங்கன்னா புரிகிறவங்களுக்கு புரியணும். ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமியை மென்ஷன் பண்ணி சொன்னார். அவர்கிட்ட எத்தனையோ பேர் பேசினாங்க, அவர் ஒன்றும் மனசை மாறாமல் தெரியல. ஆனால் எல்லாருமே இணைஞ்சு தான் ஓபிஎஸ்ஸை நீக்கிறாங்க. அப்படி நீக்கியிருந்தாலுமே அதிமுகன்ற ஒரு கட்சி வலுவாக இருக்கணும். முன்னாடி பார்த்திங்கன்னா எதுக்கு நீக்கினாங்க? எல்லாமே கட்சியை கைப்பற்றணும், எடப்பாடி இருந்தால் கூட பார்த்திங்கன்னா ஜெயிச்சிடலாம், ஓபிஎஸ் தயவு தென் மாவட்டங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு பிம்பத்தில் இருந்தாங்க. இப்போ என்ன நிலைன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ மஃபா பாண்டியராஜன், அதே மருது வரதராஜன், நடிகர் பார்த்திபன், நிறைய பிரபலங்கள், அதே மாதிரி காங்கிரஸில் இருக்க ஒரு சில நிர்வாகிகளும், முக்கியமான பார்த்திங்கன்னா எம் முன்னாள் எம்பிகள், ஸோ அவங்கெல்லாம் விஜய் கட்சியில் இணைய போகிறதா சொல்கிறாங்க. அதனால தான் விஜயோட கூட்டணி பேச்சுவார்த்தை இந்த எதிர்கட்சியாக வந்துடலாம்ன்ற மாதிரி வந்து விஜய் கூட வந்து ஒரு டீலிங் பேசிகிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஆனால் இங்கே கணக்கே வா வேறையாக மாறுது. எதிர்கட்சியாக பார்த்திங்கன்னா விஜய் கட்சி வர்றதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆளுங்கட்சி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாத்தியம் இல்லை. ஏன்னா எதிர்கட்சியாக வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் விஜய்க்கு இருக்கதான் தக தகவல் வெளியாக இருக்குது. இதனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா அந்த எதிர்கட்சி பதவியை பார்த்திங்கன்னா தக்க வைக்க கொள்ளவே பார்த்திங்கன்னா ஒரு மும்மரத்தை காமிச்சிட்டு வரதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.